ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி INMல ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம். சென்னைவாசிகள் சங்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். சென்னைவாசி சங்கம் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா 1852 வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதுதான் நம்ம தென்னிந்தியாவிலேயே தொடங்கப்பட்ட முதல் சங்கம்னு சொல்கிறாங்க. இந்த சென்னைவாசி சங்கம் வந்து யார் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா கஜுலு லட்சுமி நரசு மற்றும் ஸ்ரீனிவாசனார் ஹார்லி அப்படின்னு சொல்லக்கூடிய 3 பேர் சேர்ந்து தான் இந்த சென்னைவாசிகள் சங்கம் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இதில் மேக்சிமம் வந்து வணிகர்கள் தான் உறுப்பினர்களாக இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. எதற்காக இந்த சங்கம் வந்து ஆரம்பித்தாங்கன்னா, ஒன்று வந்து வரிகளை வந்து குறைக்கிறதுக்காகவும், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அந்த டைமில் வந்து விவசாயிகளை வந்து சித்திரவதைப்படுத்தி வருவாய்த்துறை அமைச்சர்கள் அதிகாரிகள் வந்து நீங்கள் கட்டாயமாக வரி செலுத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்து இருந்துச்சு. அதை ஒழிக்கிறதுக்காக வந்து சித்திரவதை ஆணையமும் வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்துவ சமய பரப்பு அந்த டைமில் வந்து கிறிஸ்துவ மதத்தை பின்பற்ற சொல்லி ரொம்பவே டார்ச்சர் பண்ணியிருந்தாங்க. அதை எதிர்த்து வந்து இந்த சங்கம் வந்து குரல் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கஜுலு லட்சுமி நரசு அப்படின்றவங்க வந்து இறந்துடுறாங்க 1862. அதோடு இந்த சென்னை வாசிகள் சங்கம் வந்து முடிவடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.